அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் காதல், லவ் யாருக்கு பிரேக்கப் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பொறுத்தவரையில் காதலுங்கிறது சர்வசாதாரணமாக நிறைய நடக்குது. காதல் திருமணங்களும் நடக்குது. இருந்தாலும் பிரேக்கப்பும் நிறைய நடக்குது. பொதுவாக லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால், லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால் அவர்களுக்கு காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அவங்க எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.